இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் குறுநில மன்னன் ஏரோது இயேசுவை பற்றிய செய்தியை கேள்வியுற்றான். அவன் தம் ஊழியரிடம், இவர் திருமுழுக்கு யோவான்தான், இறந்த யோவானை கடவுள் உயிர் பெற்றெழச் செய்தார், இதனால்தான் இந்த வல்ல செயல்களை இவர் செய்கிறார் என்று கூறினான். ஏரோது தன் சகோதரரான பிலிப்பின் மனைவியான ஏரோதியாவின் பொருட்டு யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் அவனிடம், நீர் அவளை வைத்திருப்பது முறையல்ல என்று சொல்லி வந்தார். ஏரோது அவரை கொலை செய்ய விரும்பினான். ஆயினும் மக்கள் கூட்டத்தினர் அவரை ஓர் இறைவாக்கினர் என கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினான். ஏரோதின் பிறந்த நாளில் ஏரோதியாளின் மகள் அவையினர் நடுவில் நடனமாடி ஏரோதை அகமகிழச் செய்தாள். அதனால் அவள் எதை கேட்டாலும் அளிப்பதாக அவன் ஒரு வாக்குறுதியை ஆணையிட்டு அறிவித்தான். அவள் தன் தாய் சொல்லிக் கொடுத்தபடியே திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இங்கேயே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் வருந்தினான். ஆனாலும் தான் விருந்தினர் முன் ஆணையிட்டதால் அதை அவளுக்கு கொடுக்க கட்டளையிட்டான். ஆள் அனுப்பி சிறையில் இருந்த யோவானின் தலையை வெட்டச் செய்தான். அவருடைய தலையை ஒரு தட்டில் வைத்து கொண்டு வரச் செய்து அதை சிறுமியுடன் கொடுத்தான். அவளும் அதை தன் தாயிடம் கொண்டு சென்றாள். யோவானுடைய சீடர் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று அடக்கம் செய்தனர். பின்னர் இந்நிகழ்ச்சியினை இயேசுவிடம் போய் அறிவித்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், குறுநில மன்னன் ஏரோது இயேசுவை பற்றிய செய்தியை கேள்விப்பட்டு அவனை இயேசுவை திருமுழுக்கு யோவான் என்று தன்னுடைய ஊழியர்களிடம் சொல்லுகிறார். இவர் திருமுழுக்கு யோவானை தேவையில்லாமல் கொலை செய்து ஒரு வகையான குற்ற உணர்ச்சிக்கு தன்னை உட்படுத்தி விட்டார். எனவே அந்த பாவம், அந்த குற்றம் அவரை நோண்டிக் கொண்டே இருக்கிறது. அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து அவர் வெளியில் வரவில்லை. எனவேதான் இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவை திருமுழுக்கு யோவானுடைய அந்த இறப்போடு குறித்து பேசுகிறார். என் அன்பிற்குரியவர்களே, விவிலியத்திலும் இதுபோல கொலை செய்தவர்கள், பெரிய பாவம் செய்தவர்கள் ஒரு பெரும் குற்ற உணர்ச்சிக்கு உட்பட்டு அவர்கள் புலம்பிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். முதலிலே தாவீது அரசர், அவர் தன்னுடைய கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அருளை, ஆசீர்வாதத்தை இழந்தவராக உரியாவின் மனைவியிடம் தவறாக நடந்து கொண்டது மட்டுமல்லாமல் தன்னுடைய படை தளபதியாக இருந்த அந்த உரியாவை வஞ்சகமாக கொலை செய்துவிட்டு மீண்டும் ஒரு வகையான குற்ற உண குற்ற உணர்ச்சிக்கு இடம் கொடுத்து அதனால் புலம்பிக் கொண்டிருந்ததை நாம் விவிலியத்திலே பார்க்க முடியும். ஆனால் இந்த தாவீது அரசர் அவர் அழுது புலம்பினார். ஆண்டவரிடத்திலே நல்ல ஒரு மனமாற்றத்தோடு மன்னிப்பு கேட்கிற பொழுது ஆண்டவர் முழுமையாக தாவீது அரசரை மன்னித்தார், ஏற்றுக்கொண்டார். ஆமன்பிற்குரியவர்களே, நாமும் குற்ற உணர்ச்சிகளிலே பாவ பலவீனங்களிலே வீழ்ந்து கிடக்கலாம், மனச்சோர்வோடு இருக்கலாம். ஆனால் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்டு வருகிற பொழுது, மனம் மாறுகிற பொழுது அவர் முழுமையாக மன்னித்து குற்ற உணர்ச்சியிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவராயிருக்கிறார். அதற்கு தாவீது ஒரு சிறந்த உதாரணம். அதே போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் தேர்ந்தெடுத்த திருத்தூதர், விண்ணரசின் திறவுகோலை உன்னிடத்தில் கொடுப்பேன் என்று சொல்லப்பட்ட அந்த பேதுரு, அவரும் ஆண்டவர் இயேசுவை மூன்று முறை மறுதலிக்கிறார். அந்த மறுதலிப்பின் குற்ற உணர்ச்சியிலே அவர் அழுது கொண்டிருக்கிற பொழுது மீண்டுமாய் ஆண்டவர் அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆமன்பிற்குரியவர்களே, நாமும் நம்முடைய தவறுகள், பாவங்கள், பலவீனங்களில் இருந்து குற்ற உணர்ச்சிகளிலே சிக்கிக் கொண்டிருக்கலாம். பேதுருவை போல, தாவீதை போல நாம் மனம் மாறுகிற பொழுது, மன்னிப்பு கேட்கிற பொழுது ஆண்டவர் நம்மை முழுமையாக மன்னிக்கிறார். catholic திரு அவையிலே ஒப்புரவு அருள் சாதனம் என்பது நமக்கு இருக்கிறது. அந்த ஒப்புரவு அருள் சாதனத்திலே அந்த பாவ சங்கீதனத்தில் நாம் முழுமையான ஒரு மனமாற்றத்தோடு மனம் வருந்தி ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்கிற பொழுது குருவானவர் நம்மை முழுமையாக மன்னிக்கிறார்.
ஒரு முறை நாம் பாவ மன்னிப்பின் வழியாய் நாம் மன்னிப்பை பெற்றுவிட்டால் மீண்டும் அந்த பழைய பாவத்தை குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை, குற்ற உணர்ச்சிக்கு இடம் கொடுக்க தேவையில்லை. ஆண்டவர் நம்மை முழுமையாக மன்னிக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, விவிலியத்தில் பார்க்கிறோம், நீதிமான் கூட ஒரு நாளில் ஏழு முறை தவறு செய்கிறான் என்று. நீதிமானே ஏழு முறை தவறுகிறான் என்றால் மனிதன் பலவீனமானவன், தவறு செய்யக்கூடியவன். ஆனால் குற்ற உணர்ச்சிக்கு இடம் கொடாமல் மனமாற்றத்தோடு ஆண்டவரை தேடி வருகிற பொழுது இரக்கம் நிறைந்த ஆண்டவர் முழுமையாக மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறார். அதிலும் குறிப்பாக திருப்பலியின் வழியாய் ஆண்டவர் நம்மை மன்னிக்கிறார். நல்ல ஒப்புரவு அருள் சாதனத்தை பெறுவதன் வழியாய் ஆண்டவர் மன்னிக்கிறார். இன்னும் நல்ல காரியங்களை நான்கு மடங்கான நன்மைகளை செய்வதன் வழியாக, இந்த பரிகாரத்தை செய்வதன் வழியாகவும் ஆண்டவர் நம்மை மன்னிக்கிறார். அதற்கு சக்கேயு ஒரு சிறந்த முன் உதாரணம். அவர் மக்களை, ஏழை எளிய பிள்ளைகளை ஏமாற்றி பணம் சம்பாதித்திருக்கிற பொழுது தன்னை ஒரு முழுமையான மனமாற்றத்திற்கு உட்படுத்தி ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்கிற பொழுது ஆண்டவர் அவரை முழுமையாக மன்னித்தார் என்று விவிலியத்திலே பார்க்கிறோம். எனவே இந்த நாளிலே ஏரோது அரசன் தான் செய்த தவறுக்கு மனம் வருந்தவில்லை. எனவே அவர் ஒரு குற்ற உணர்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவேதான் ஆண்டவர் இயேசுவை இந்த திருமுழுக்கு யோவான் தான் உயிரோடு எழுந்து வந்துவிட்டார் என்று சொல்லுகிறார். தன்னுடைய ஊழியரிடத்திலே புலம்புகிறார். இது ஒரு வகையான மனநோயாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆனால் நமக்கு கடவுள் ஒரு ஒப்புரவு அருள் சாதனத்தை கொடுத்து முழுமையாக மன்னிப்பை பெற்று இந்த குற்ற உணர்ச்சி என்னும் மன நோயிலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரு பாதையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்தி நம்முடைய தவறுகளை, நம்முடைய குற்றங்களை நாம் அறிக்கையிட்டு மனம் மாறி மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். அதன் பரிகாரமாக சக்கேயுவை போல நான்கு மடங்கான நன்மைகளை செய்து இறைவனுடைய முழுமையான மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். உலகம் தர முடியாத அமைதியை இந்த திரு அருள் சாதனத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அருளும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீரே நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக.
ஆண்டவரே, இன்று இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்களும் பல நேரங்களிலே இந்த ஏரோது குறுநில மன்னனைப் போல பலவிதமான குற்ற உணர்ச்சிகளுக்கு எங்களை உட்படுத்தி இருக்கிறோம். எங்களுடைய பாவ பலவீனங்களினால் நாங்கள் நிம்மதியை இழந்திருக்கிறோம். இதோ ஒப்புரவு அருள் சாதனத்தின் வழியாக, திருப்பலியின் வழியாக, எங்கள் நற்செயல்களின் வழியாக நீரே எங்களை மன்னிக்கின்றீர். எங்களுடைய மனமாற்றத்தை ஏற்றுக்கொண்டு எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர். உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நான்கு மடங்கான நன்மைகளை செய்யக்கூடிய அருளை ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உடல் மன நோய்களிலிருந்து, விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான உடல் உள சுகம் கொடுப்பீராக. இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டுமாய் இயல்பு நிலைக்கு திரும்பும்படியாக ஆண்டவரே உம்முடைய உதவி நிறைய கிடைக்கும்படியாய் ஜெபம் செய்கிறோம். நல்ல உள்ளம் படைத்தவர்கள் இந்த இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யும்படியான சூழலை அமைத்து தருவீராக. ஆண்டவரே, படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் தேவையான நல்ல உடல் உள்ள சுகத்தையும் அவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாகவும் செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். குடி நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே நீரே அவர்களுக்கு முழுமையான விடுதலையை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை பாராமல் நீரே ஏற்றுக்கொள்ளுவீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு இருந்து உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழிநடத்தும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய விருப்பத்தையும் நிறைவேற்றும். உம்முடைய திருவுளத்தின்படி நீரே எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகியதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.